உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டுப் பண்ணை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிக்கலாம். நல்ல குணத்தில் உள்ள பசுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் நனைக்க தேவையில்லைங்க. நல்ல தரமான பசுங்க. நல்ல ஒரு உச்சி கொம்பு அமைப்பில், ஏற்ற திமிழ் அமைப்பில், நல்ல அடையாள பொறுப்புகளோட நல்ல ஒரு தெளிவான பசுவாக இருக்கும். நல்ல மயிலை நிறத்தில் நல்ல அடையாளங்க. நல்ல ஒரு தரமான பசுங்க. கன்று காளை கன்றுங்க. நல்ல தரமான கன்று. நல்ல ஒரு உச்சி திமிழில் நல்ல ரெட்டை உடம்புல நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்குங்க. கன்றே நல்லா பிறகு பிறகு நல்ல ஒரு கன்றாக வளர்ந்து வருங்க. கன்று நல்ல ஒரு தரமான காளை கன்றுங்க. பசு நல்ல உடல் அமைப்பு, நல்ல குணம். யார் வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. நல்ல மடி அமைப்போட நல்ல தெளிவில் இருக்குங்க. வேத்தாட்களை பார்த்து மிரள்றது, புது ஆட்களை பார்த்து மிரள்றது அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் கை வச்சு நீவலாங்க. உடல் கூச்சம் எதுவும் கிடையாது. நல்ல தெளிவான பசுவாக இருக்குங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரிஇன நாட்டு மாட்டு பண்ணை, நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.